ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் இருபத்தி மூணாவது பகுதி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீல் ஆஃப் செஞ்சுரி அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை ஒன்றாந்தேதி அதை போடவிருந்தது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான முக்கியமான ஒரு ஒப்பந்தம் அது. அந்த ஒப்பந்தம் வந்து போட இருந்தாங்க. ஆனால் அது வந்து தள்ளி போயிருச்சு சில காரணங்கள் சொல்லி. அது இப்போவோ அப்போவோன்னு இருக்குது. இப்போ அந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய பின்னணி என்ன, இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து இதுக்கு இருக்குது. மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகளில் இந்த டீல் ஆஃப் செஞ்சுரிக்கு ஒரு முக்கிய முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து இந்த பயானில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வரலாறும் பார்க்கணும். ஏன்னா இந்த இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் நம்ம ஒரு விரிவாக பார்த்துருந்தோம். இப்போ அங்கேருந்து இன்றைக்கி இருக்கமான ஸ்டேட்டஸும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கு அடுத்தது நம்ம கவனிக்கணும். இஸ்ரேலில் வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த அடிப்படையில் கொஞ்சம் ஒரு டீட்டெயிலாக சுருக்கமாக தான் இது. இஸ்ரேலை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த இவர் கூட எழுதியிருக்கார், அந்த நிலமெல்லாம் ரத்தம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு பேஜ் ஐநூறு பேஜ் புக்கு. அது முஸ்லீம் அல்லாதவர்களே அந்த அளவுக்கு அதோடைய இம்பார்ட்டன்ஸு அதை பற்றியெல்லாம் எழுதியிருக்காங்க. ஏன்னா உலக அரசியல்லையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அதை ஏற்படுத்துது. மறுமை நாள் இரு இஸ்லாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எப்படி அது இம்பேக்ட் ஏற்படுத்துதோ அதே மாதிரி உலக வேர்ல்டு பாலிடிக்ஸுக்கும் அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டிய விஷயம். அதனால் நான் வந்து அதிலேருந்து சில ஹைலைட்ஸ் மட்டுமே எடுத்து முஸ்லீம்கள் கண்டிப்பாக இஸ்ரேலை பற்றிய தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள் மட்டுமே எடுத்திருக்கேன். அப்போ அது கொஞ்சம் இருக்குது, அது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இன்ஷால்லா அது ரொம்ப பெருசாக போச்சுன்னா ரெண்டு பகுதியாக பிரித்து விட்டுறலாம். ஒரு பகுதி இன்றைக்கும், இன்னொரு பகுதி முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை, இல்லைன்னா நாளைக்கு நாள் அன்றைக்கி ஒரு நாள் அது பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். சரி, அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த பேரே அப்படி வச்சுருக்கிறாங்க, டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான ஒப்பந்தம். எத்தனையோ ஒப்பந்தங்கள் போடப்படுது, அதில் ஏதோ பத்தோடு பதினொன்னா இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கூடாது, ஏதோ ஒரு ஒப்பந்தமாக அதை எடுத்துக்கூடாது. இது வந்து டீல் ஆஃப் செஞ்சுரி, இந்த நூற்றாண்டையே வந்து ஒரு பெரிய ஒரு புரட்டு புரட்டக்கூடிய ஒரு டீலு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பினால் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் ரெண்டு தரப்பு இருக்கும்ல, நல்ல தரப்பின் பக்கம் நாம் நிற்கிறோமா, கெட்ட தரப்பின் பக்கம் நாம் நிற்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இதில் வந்து எது நல்ல தரப்பு எது கெட்ட தரப்புங்கிறது நம்ம பிரித்து பார்க்கணும். அதற்கு கொஞ்சம் நமக்கு வரலாறு தெரியணும். ஏன்னா குருட்டுத்தனமாக இன்றைக்கி வந்து நம்ம யாரையுமே ஆதரிக்கவோ எதிர்க்கவோ கூடாது. அப்போ இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி அது, அப்புறம் கோலன் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி அது, அப்புறம் இந்த காசாவுடைய அந்த இது காசா தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா பாலஸ்தீனுடைய பகுதியும் யாரோட இணைக்கப்படும் அப்படின்னா இஸ்ரேலோட இணைக்கப்பட்டுரும். வெஸ்ட் பேங்க்ல தான் இன்றைக்கி வந்து அல்-அக்ஸா பள்ளி பள்ளிவாசல் இருக்குது. வெஸ்ட் பேங்க்குங்கிற அந்த பகுதியில் தான் இன்றைக்கி வந்து அல்-அக்ஸாவுடைய அந்த பள்ளிவாசல் இதெல்லாமே அந்த பகுதி எல்லாமே சேர்ந்து வருது. அது பழைய ஓல்டு ஜெருசலம் இருக்குது, அதை அதை ஒட்டி தான் இருக்குது எல்லாமே. இப்போ அந்த ஓல்டு ஜெருசலமும் வந்து இவங்களுக்கு வந்து தேவை. ஜெருசலமும் அல்-அக்ஸா உள்பட அல்-அக்ஸா உள்பட இடத்த நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அதிகாரப்பூர்வமாக சொந்தம், இது பாலஸ்தீனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி, அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நிலம் வந்து வேறொரு பகுதியில் ஒதுக்கப்படும். அந்த இடத்துல வந்து நீங்கள் பள்ளிவாசல் கட்டிக்கிங்க, அல்-அக்ஸாவுக்கு ஆல்டர்னேட்டாக அந்த இடத்துல நீங்கள் என்னமோ ஒன்று கட்டிக்கிங்க அப்படிங்க. இந்த தீர்ப்பு கேட்டால் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும், பாபர் மசூதி தீர்ப்பு அப்படின்னு. ஆனால் அப்படியே உல்ட்டா பண்ணிட்டாங்க பாரு. பாபர் மசூதியில் பள்ளிவாசல் இடிச்சிட்டான், அப்புறம் பஞ்சாயத்து பண்ணி நிலம் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிச்சிங்க, நீ வெளியே போய்க்கோ அப்படின்ட்டான். இப்போ இவன் என்ன பண்ணல, இடிக்கல. ஏன்னா இடித்த ட்ரையல் பார்த்தான். பாபர் மசூதியும் அல்-அக்ஸாவும் கிட்டத்தட்ட ஒரு சகோதரர்கள் மாதிரி. ஆனால் என்ன விஷயம்னா ரெண்டுக்குமே மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்குது. இது ஒரு ட்ரையல் மாதிரி, ட்ரைலர் மாதிரி. இது பாபர் மசூதிங்கிறது ட்ரைலரு, அது மெயின் பிக்சரு. இப்போ ட்ரைலர் பார்த்தாங்க, மிகப்பெரிய இழப்புகள் ஓடிச்சு. முதல்ல பள்ளிவாசல் தட்டினா பிரச்சனை வருது. இப்போ முதல்ல இடத்த அபகரிச்சு சட்டப்பூர்வமாக அபகரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இது வந்து டீல் என்னது, முஸ்லீம்கள் அல்-அக்ஸாவை அவர்களாகவே கொடுத்து விட வேண்டும், இந்த ப ப வச்சிருக்கிற பகுதிகள் எல்லாமே கொடுத்துடணும். நீங்கள் வேற ஒரு பகுதியில், எது ஜெருசலமில் வேற பகுதியில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டீல் கொடுத்தாங்க. இந்த டீல் பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் ஆஃபர் இருக்கும். இன்றைக்கி அவன் டிக்ளேர் பண்ணான், ஜனவரியில் என்னமோ டிக்ளேர் பண்ணது டீல் ஆஃப் செஞ்சுரின்ட்டு. நாலு வருஷம் வந்து டைம், யாருக்கு யோசிக்கிறதுக்கு டைம். தௌபால அல்லாஹ் கொடுத்தான்ல நாலு மாதம் டைமு, அவன் நமக்கு கொடுக்குறான் இப்போ நாலு வருஷம் டைமு. யோசிச்சிங்க, அதுக்கப்புறம் கண்ட இடங்கள் வெட்டுங்கள் அது சொல்லலாம், இவன் பண்ணுவான். இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போவே தொடர்ச்சியாக ஏழு நாளாக பார்த்தீங்கன்னா காசாவில் வந்து தாக்குதல் பார்த்துட்ருக்கீங்க எல்லாமே. சோசியல் மீடியாவில் தான் வருது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரல. தொடர்ச்சியாக தாக்குதல் வந்து யார் பண்ணிட்டு இருக்கிறா, இஸ்ரேல் வந்து காசாவில் வந்து ஏவுகணை தாக்குதல்கள் பண்ணிட்டு இருக்கு இப்போ. அப்போ இந்த நாலு வருஷம் வந்து டைமு, நாலு வருஷத்தில் நீ என்னைக்கு வந்தாலும் இந்த டீல் வந்து நீ சைன் பண்ணி நீ உக்காந்துக்கலாம், இதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதனால் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடுங்கிற அந்தஸ்து கிடைக்குமா? எப்படி பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடுங்கிற அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க இந்த டீலில். எதுக்காக இந்த வரலாறு பின்னணி பார்க்கணுங்கிறனா, இல்லைன்னா மொட்டையாக இந்த டீலை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு இறங்கி வராங்களா அப்படின்னு நினைப்பீங்க. யார் இறங்கி வர்றா, யார் இது போயிருக்கு, எவனது யார் அபகரிச்சிருக்கு, அதெல்லாம் தெரியணும். அப்போ இதில் வந்து என்ன சொல்லிக்கிறான், பாலஸ்தீனத்தை வந்து ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம். யார்? இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்து பெரிய மனசு பண்ணுமா. ஆனால் ஒரு விஷயமே உல்டா, இஸ்ரேலு தான் ஒரு நாடே கிடையாது. இவன் என்ன சொல்றான், உன்னை ஒரு நாடாக நான் அங்கீகரிக்கிறேங்கிறான். அது ஒரு மானங்கெட்ட டீலு. அப்போ அடுத்தது என்ன சொல்றான் அப்படின்னா, ஐம்பது மில்லியன் மில்லியன் அளவுக்கு முதலீடு செய்வோம், காசாவை வந்து நாங்கள் வந்து விட்டுருவோம் அப்படிங்கிறான். இந்த காசா ஸ்ட்ரிப்புன்னு இருக்கு. இந்த காசா பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா, இஸ்ரேலுக்கும் அந்த மெடிடேரியன் சீன் ஒன்று இருக்குது. அந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக இருக்கும், ஒரு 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 தூத்துக்குடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிட் அது அது வந்து வச்சிருக்கிறான். அது இருந்துட்டு போட்டோம். அங்கே முஸ்லீம்கள் நிறைய இருக்காங்க. நீங்கள் ஒதுக்கி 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 பாலஸ்தீனத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்கே போயிட்டாங்க? எல்லாம் காசாலையும் அதை ஒட்டி வந்தீங்கன்னா எகிப்துடைய பார்டர். அது எகிப்து மட்டும்தான் அது பார்டராக ஒட்டி இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக இஸ்ரேலு, இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா கடல். அப்போ இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்குது. காசா வந்து நாங்கள் விட்டுருவோம், காசா வந்து நீங்களே வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஐம்பது மில்லியன் அளவுக்கு நாங்கள் முதலீடு செய்வோம், உங்களுக்கு ஸ்கூலு, கம்பெனி, டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, தஜ்ஜாலோடைய சொர்க்கம். தஜ்ஜாலை வணங்கிட்டீங்க அப்படின்னா அவனுக்கு சொர்க்கம். இப்போ சொர்க்கத்தை காட்டுறான், சொர்க்கத்தில் குதிங்க அப்படிங்கிறான். அப்போ அந்த டீலை வந்து இவங்க சொல்கிறாங்க. இப்போ நாலு வருஷம் இந்த ஆஃபரை வந்து இந்த பாலஸ்தீன மக்கள் வந்து ஏற்றுக்கல. நாலு வருஷம் என்னடா, நாலு நிமிஷம் கூட நாங்கள் யோசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே அந்த அக்ரிமெண்ட்டுக்கு எதிராக வந்து அவங்க வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனால் இது ஒரு அருமையான யோசனை அப்படின்னு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, யூஏஇ, சவுதி அரேபியா, எகிப்து, அப்புறம் ஒமான், இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே, இந்த அரபு நாடுகள் எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, இது ஒரு சிறந்த யோசனை, இஸ்ரேல் வந்து ஒரு சிறந்த யோசனை கொடுத்துருக்கு. இந்த ரவுடி அங்கிள் வந்து கேட்குறாரு, கொடுத்துட்டு நல்ல புள்ளையா உயிர் பொழைச்சிங்க. ஒரு ரவுடி ஒருத்தன் வழிப்பறியாக கேட்குறான், அது கொடுத்துருங்க, கொடுத்துட்டு உயிர் பொழைச்சிருங்க. எங்களை மாதிரி மானம் கெட்டவர்கள் லிஸ்ட்டில் நீங்களும் இணைஞ்சிக்குங்க, நாங்கள் எப்படி சொரணை ஏற்று போயிட்டோமோ அது மாதிரி நீங்களும் சொரணை இல்லாமல் போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுதான் ஒரு அன்றைக்கி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் கூட வந்தது. என்னன்னா, பூமியில் இருப்பவர்கள்ல ரெண்டு வகை, ஒன்று உயிரோடு இருக்கிறது, இன்னொன்று உயிரோட வாழ்றது. இதெல்லாம் உயிரோடு இருக்கிறது, அதாவது உயிரினம், இதுக்கும் உயிர் இருக்குது, அதாவது ஊர்ந்துட்டு நடந்துட்டு சுற்றுது. அல்ல சொல்கிறான்ல குரான்ல, சும்மா தின்னுட்டு கால்நடைகள் மாதிரி புசிக்கிற மாதிரி புசிச்சுட்டு அப்படியே கடங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறான். காஃபிர்களை பார்த்து அல்ல சொல்கிறான், வயிறு சாப்பிட்டு சும்மா திங்கிறானுங்க வாழ்றானுங்க, இதெல்லாம் என்ன வாழ்க்கை அப்படிங்கிற அர்த்தத்தில் அல்லாஹ் குரான்ல இந்த இடத்துல சொல்கிறான். ஆனால் பாலஸ்தீன மக்கள் அந்த கடுமையான அவங்களுடைய அந்த சூழ்நிலையிலையும் இந்த டீலுக்கு வந்து உண்மையிலே அவங்க வந்து மாறி இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ அடக்குமுறை எழுபது வருஷமாக சகிச்சுட்டு வராங்க. ஆனாலும் அல்லாஹ் அவர்களுக்கு வந்து இஸ்திகாமத் கொடுத்துருக்கான். அவன் நல்ல மக்கள் அவங்க. அப்போ அவங்க எந்த லிஸ்ட்டில், அதான் சொன்னல, வரலாற்றில் எந்த தரப்பில் நாம் நிற்க போகிறோங்கிறது ரொம்ப முக்கியமானது. யாருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க போகிறீங்க, யாருக்கு எதிர்க்க போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பாலஸ்தீன மக்கள் வந்து இது மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அப்போ இதுதான் அந்த டீலுடைய சாராம்சம். இப்போ இந்த டீலுடைய பின்னணி என்ன, இது எல்லாமே பார்க்கும்போது முன்னாடி முதல்ல அந்த ஒரு ஹதீஸையும் பார்த்துருவோம். அந்த ஹதீஸ் பாருங்க, திரும்ப திரும்ப அதோடைய முக்கியத்துவத்துக்கு வருது. எது? இந்த உம்ரானு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸின் எழுச்சி எஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். எஸ்ரிபின் வீழ்ச்சினா வீராணி அப்படின்னு சொல்லிட்டு உருதுல அது வருது. எஸ்ரிபின் வீழ்ச்சி பெரிய போருக்கான நேரமாகும். அடுத்தடுத்து பெரிய போர் ஒன்று வரப்போகுது. அடுத்தது நபிசுல்லாம் சொல்றாங்க, பெரிய போர் கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றிக்கான நேரமாகும். கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றி தஜ்ஜாலின் வெளிப்படுதலுக்கான நேரமாகும். இது அபுதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்லே பாரு, இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க? பைத்துல் முகத்தஸ் கட்டியமைக்கப்படும், அது எழுச்சின்னாங்க. அப்ப அந்த எழுச்சி அப்படின்னா ஒருத்தன் எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோ, படுத்திருக்கான், ஒரு இன்ச்சு தரையிலேருந்து எந்திரிச்சாலும் அது எந்திரிச்சது தான். முழுசா அவன் எந்திரிச்சு நிக்கிறதும் எழுச்சி தான். இப்போ பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அந்த ஒரு இன்ச்சு எந்திரிச்சிருச்சு. அது படிப்படியா எந்திரிச்சு இது நின்றுட்டு இருக்கு. புரியுதா? அது தக்மீல் ஆகணும்ல, அதோடைய உச்சத்தை அதை அடையணும். அப்ப அதை அடைஞ்சு படிப்படியா போயிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ரோல் தான் என்னது? இந்த டீல் ஆஃப் செஞ்சுரியுடைய முக்கியமான ரோல். அது நிமிர்ந்து நின்றுச்சு அப்படின்னா அது மிருகமா மாறும். அதுக்கப்புறம் அது தெரியும் அது என்ன வேலை பண்ணும் அப்படிங்கிறது. அப்ப இதுல அந்த ஹதீஸுடைய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க? யஸ்ரிபுங்கிறாங்க, யஸ்ரிபுன்னு சொல்றாங்க. இப்போ மதீனாவுடைய பேருக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கு. என்னன்னா அந்த ஊருடைய ஒரிஜினல் பேர் எது அப்படின்னா யஸ்ரிப் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு போகாத வரைக்கும் அந்த ஊருடைய பேர் என்ன? யஸ்ரிப். யஸ்ரிபுக்கு பல மீனிங் சொல்றாங்க. ஒரு மீனிங் என்ன அப்படின்னா நோயுடைய ஊரு, நோய் பிடிச்ச ஊரு அப்படிங்கிறது. அப்போ யஸ்ரிபுன்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போறதுக்கு முன்னாடி ஊர் இருந்துச்சு. அப்போ ரசூல்லா போனதுக்கப்புறம் அது என்ன ஆகி போச்சுன்னா மதீனாங்கிற பேர். மதீனானா என்னன்னா ஊருன்னு அர்த்தம், வெறும் ஊரு அப்படிங்கிறது. ஊருக்கு போறேன் அப்படின்னா மதீனாவுக்கு போறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ எதனால மதீனான்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, ரசூல்லா அந்த இடத்துல இருந்தாங்க, முஸ்லீம்கள் அதை என்ன சொன்னாங்கன்னா நபியுடைய ஊரு அப்படின்னு சொன்னாங்க. அது மதீனத்துன் நபி அப்படிங்கிறது அந்த ஊருடைய ஒரிஜினல் ஃபுல் நேம். அது பின்னாடி மதீனா நபி கட்டாயி வெறும் மதீனா அப்படிங்கிற அளவில் வந்துருச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனாங்களோ அன்னிலிருந்து அதோடைய பேர் என்ன? மதீனான்னு தான். ஆனால் காஃபிர்கள் பொறுத்த வரைக்கும் அதை மதீனான்னு கூப்பிடவே மாட்டாங்க. காஃபிர்கள் மதீனான்னு ஒரு காலத்துலையும் கூப்பிட மாட்டாங்க. அந்த அறியாமை காலத்து பேர் என்னவோ இருந்துச்சோ யஸ்ரிபுனே தான் அவங்க கூப்பிடுவாங்க. அதனால குரான்ல கூட பாருங்க, நயவஞ்சகர்கள் இந்த அகல் போர் தோண்டிட்டு இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ தோண்டும் போது அந்த மதீனாவாசிகளுக்கு வந்து அவங்க அறிவுரை சொல்லுவாங்க, எஸ்ரிப் வாசிகளே அப்படிம்பாங்க. எஸ்ரிப் வாசிகளே, நீங்கள் வந்து இந்த நபியை விட்டு விலகி கொள்ளுங்கள், உங்களை இவர்னால தான் நமக்கு பிரச்சனை, நம்ம நல்லா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. இது முப்பத்தி மூணாவது அதிகாரத்தில் பதிமூணாவது வசனத்தில் இது வரும். அப்போ காஃபிர்கள் தான் யா என்னன்னு கூப்பிடுவாங்க. அதுதான் குரான்ல அல்லாஹ் யஸ்ரிபுங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பான். முஸ்லீம்கள் பயன்படுத்திய மாதிரி அல்ல, காஃபிர்கள் பயன்படுத்திய அந்த அடிப்படையில். இது சும்மாவும் ரசூல்லா வந்து ஏதோ ஒரு பேருக்காக விடல. இந்த ஹதீஸ்ல ரசூல்லாவும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நயவஞ்சகர்கள் இந்த ஊரை யஸ்ரிப் என்று கூறுகிறார்கள், ஆனால் இதனுடைய பெயர் மதீனாவாகும். ஆனா இந்த முனாஃபிக்குங்க பாருங்க, யஸ்ரிப்னு சொல்றாங்க, ஆனா இதோடைய பேர் மதீனா தான் அப்படின்னு யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்போ மதீனான்னு ரசூல்லா வந்து கூப்பிடுங்க, நான் யஸ்ரிப்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. அது பல ஹதீஸ்கள்ல வருது. புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னு, புகாரில ஏழாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, நிறைய இடங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மதீனா தான் இது, யஸ்ரிப்னு சொல்ல சொல்ல வேணாங்கிற கருத்துப்பட அந்த வாசகம் அமையுது. இவங்க இப்படி சொல்றாங்க, நாம இப்படி சொல்றோம்னா என்ன அர்த்தம்? இப்படிதான் சொல்லணும். ஆனா இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, யஸ்ரிப்னு சொல்றாங்க. அப்ப யஸ்ரிபுக்கும் மதீனாக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, கிலாஃபத் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மதீனா, ஜாஹிலியாத்துல போயிருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன, யஸ்ரிப். அப்போ பைத்துல் முகத்தஸ் எந்திரிக்கும் போது இது மதீனாவா இருக்காது, யஸ்ரிபா இருக்கும் அப்படிங்கிறாங்க. புரியுதா இல்லையா? அப்போ கிலாஃபத் இல்லாம ஜாஹிலியத்துல இந்த ஊர் ஆல்ரெடி போயிரும் அப்படிங்கிற ஒரு குழுவும் இதுக்குள்ள அடங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் அந்த பேரை பயன்படுத்துறாங்க. அப்போ இதுலயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி கான்ஸ்டான்டின் நோபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த பேர் பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன ஆகி போச்சு, கான்ஸ்டான்டின் நோபல்ங்கிற அந்த நகரமும் இப்ப மறுபடியும் அதை நோக்கி போயிட்டு இருக்கு. கான்ஸ்டான்டின் நோபல்ங்கிற அந்த நகரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதனுடைய அந்த பழைய அந்த ட்ரெண்டுக்கு அது மாறிட்டு இருக்கு. இப்போ அந்த தையப் எர்தோகான் வந்து என்ன பண்ண, அப்படி இந்த ஹாயா சோஃபியாங்கிற ஒரு பள்ளிவாசல் அதை வந்து பள்ளிவாசலாக மாற்றினார். அது ஒரு மியூசியமாக இருந்தது. அதை வந்து இப்போ என்ன பண்ணார், பள்ளிவாசலாக மாற்றினார். இன்ஷால்லா இது சம்மந்தமாக என்ன தனி வீடியோ அது டீட்டெயிலாக பேசுவோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கிலாஃபத்து உடைச்சி அப்போதான் இந்த பேரும் மாத்துறாங்க. எந்த பேரும் மாத்துறாங்க, கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற அந்த பேரை வந்து என்ன மாத்துறாங்க, இஸ்தான்புல்னு மாத்துறாங்க. அப்போ இந்த பேர் மாற்றும் போது தான் நிறைய விஷயம் நடக்குது. அந்த இன்னைக்கு ஹாஜியா சோஃபியாங்கிற அந்த இந்த பள்ளிவாசல் இப்போ இருக்கு இல்லையா, அது வந்து அந்த நேரத்தில் பள்ளிவாசலாக இருந்தது. மறுபடி அந்த என்ன பண்றாங்க, மியூசியமாக மாத்துறாங்க. அப்போ அந்த மியூசியமாக மாற்றும் போது அது மட்டும் நடக்கலை, இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாமே அங்கே அழிக்கப்படுது துருக்கியில். அது படிப்படியாக அழிச்சு அதை என்ன பண்ணாங்க, கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற அந்த பேரையும் அவன் மாற்றி இஸ்தான்புல், இஸ்தான்புல்னா ஊருன்னு அர்த்தம்.
இஸ்தான்புல்னா இந்த நகரம் அந்த மாதிரி, அது கிரேக்க வார்த்தை அது. அப்போ அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தி இஸ்தான்புல்னு சொல்லி இவங்க வைக்கிறாங்க. அப்போ மறுபடியும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது கான்ஸ்டான்டினோபிளாக மாறக்கூடிய ஒரு நிலைமை வந்து அது போயிட்டுருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த உஸ்மானிய கிலாஃபத்துடைய அந்த ஒப்பந்தம் இதெல்லாமே வந்து முடியக்கூடிய ஒரு நேரத்தில் வந்துருச்சு. இப்போ இந்த இந்த ஹதீஸுடைய வாசகம் தனி, இஸ்ரேலுடைய எழுச்சி நம்ம பார்க்குறோம், எஸ்ரிபாக மதீனா மாறியதையும் நம்ம பார்க்குறோம். கான்ஸ்டான்டினோபிள் இன்னும் அந்த மறுபடியும் அந்த பழைய அந்த இத விஷயங்கள்லாம் மறுபடியும் தூசி தட்டப்படுது. இன்னைக்கு பாருங்க, மீடியாக்கள்லாம் மறுபடியும் உஸ்மானிய கிலாஃபத் ஓட்டமன் எம்பையர் மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் அடிபடுது. அது ஓட்டமன் எம்பையர் கிடையாது. அது இது வந்து இதெல்லாம் எல்லாம் சொல்கிறேன், எல்லாமே அந்த சூழ்ச்சியுடைய ஒரு பகுதி தான் இது எல்லாமே. துருக்கியை வந்து நம்ம வந்து நம்ப முடியாது, எல்லாமே வந்து எல்லாமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேலுடைய ஸ்டேட்டஸ், இந்த இஸ்ரேல் வந்து எப்படி வந்து படிப்படியாக இந்த எழுச்சி பெற்றுட்டு வந்தது, இது பல கட்டங்களாக எப்படி வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்டதுதான் பாலஸ்தீன். இந்த பாலஸ்தீனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபிக்கு தான் தரப்பட்டது இந்த பாலஸ்தீன். அதில் வந்து இப்ராஹிம் நபியுடைய ஒரு மகன் யாக்கூப் நபி இந்த இடத்துல வளர்றார், பாலஸ்தீனத்தில் வளர்றார். இன்னொரு நபி, இன்னொரு மகன் வந்து இஸ்மாயில் நபி, அவர் வந்து மக்காவில் அந்த இடத்துல அரபுல அவர் வளர்றார். இப்ராஹிம் நபியுடைய பேரனான யாக்கூப் நபி கிட்ட இருந்து என்ன ஆகுது, அது வந்து இந்த ஊர் வந்து டெவலப் ஆகுது. அவரை வச்சு தான் அந்த ஊருக்கே பேர் பனி இஸ்ராயலுங்கிறது, அவரை வச்சு தான் பேர். அவருடைய பேர் தான் இஸ்ராயல். அவருடைய வாரிசுகள்ங்கிறதுனால தான் அவரை பனி இஸ்ராயல்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ராஹிம் நபியுடைய மகன் பேர் வந்து இஸ்ராயல் கிடையாது. அப்போ அந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் பல தடவை அந்த வரலாறு சொல்லப்பட்ட அந்த வரலாறு நிறைய ஒரு விஷயம். அதில் வந்து பல தடவை அந்த ஊரை விட்டு அவங்க விரட்டப்படுவது யார், யூதர்கள், மறுபடியும் வருவது, மறுபடியும் போவது, மறுபடியும் வருவது, இது நடந்துகிட்டே இருக்கு. இறுதியாக அவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைசாந்திய அரசாங்கத்திற்கு கீழே இருந்தாங்க. பைசன்டைன் எம்பையர்னு சொல்லிட்டு ரோம பைசாந்தியா அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கள்ல வரும், குரான்ல வரக்கூடிய ரோம்னு வருது இல்லை, குலிபத்துர் ரூம். அப்ப அந்த ரோம பைசாந்திய எம்பையர்கள், அந்த ரோமர்களுடைய அந்த வரலாறும் தனி, அதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ரோம் வந்து இன்னைக்கு பலதா பிரிஞ்சு போச்சு. கடைசி காலத்தில் நீங்கள் ரோமர்களுடன் கூட்டணி போடுவீர்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதனால ரோம் யாருங்கிறது இந்த காலத்தில்